வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. மாதவரம் சோழிங்கநல்லூர் வழித்தடத்தில் மேம்பால பணி முடிந்த பகுதிகளில் விரைவில் ரயில் பாதை அமைப்பு, மெட்ரோ அதிகாரிகள் தகவல். ஹிஸ்புல்லா தலைவர் மறைவுக்காக தேர்தல் பிரச்சாரத்தை ரத்து செய்த மெகபூபா முப்தி, பாஜக மூத்த தலைவர்கள் விமர்சனம். உள்ளாட்சி அமைப்புகளில் ஆண்டுக்கு ஆறு சதவீதம் சொத்து வரி உயர்வுக்கு ஓ பி எஸ் கண்டனம். மகாராஷ்டிராவில் ரூபாய் பதினோராயிரத்து இருநூறு கோடி திட்டங்கள் பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். மதுரை மூலிகை ஆசிரியை சுபஸ்ரீக்கு மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் பாராட்டு. மத்திய மந்திரி நிர்மலா சீதாராமன் பதவி விலக வேண்டும், காங்கிரஸ் வலியுறுத்தல். தமிழகத்தில் ஒன்பது மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் உள்பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்று முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கொடமண்டாம்பட்டி கிராமத்தில் காட்டு ராஜா என்பவருக்கு சொந்தமான அறுபதாயிரம் மதிப்பிலான பசுமாடு மர்ம விலங்கு கடித்த காயங்களுடன் பலியாகியுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நடிகர் ரஜினிகாந்த் வாழ்த்து தெரிவித்தார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நடிகர் வடிவேலு வாழ்த்து தெரிவித்தார். மக்களின் நம்பிக்கையை காக்கும் வகையில் அனைவரும் செயல்பட வேண்டும் என்று துணை முதலமைச்சர் புதிய அமைச்சர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்குவதில் தொடர்ந்து கால தாமதப்படுத்தும் தமிழ்நாடு மின்சார வாரியம். வேளாண் மின் இணைப்பு வழங்குவதில் சிக்கல், பணம் கட்டி காத்திருக்கும் விவசாயிகளின் அவல நிலை. சீனாவில் பரபரப்பான சாலையில் வெடித்த செப்டிக் டேங்க் குழாய், சாலை மற்றும் வாகனங்கள் மீது பொழிந்த மனித மலம் மழை. பெண்களுக்கு விவசாயம் நிலம் வாங்க ஐந்து லட்சம் மானியம் தமிழக அரசு அறிவிப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே ஓய்வு பெற்ற ஆசிரியர் வீட்டில் திருட முயன்ற நபருக்கு தர்ம அடி. அக்ரஹாரம் வேடிவட்டம் பகுதியில் தேவேந்திரன் வீட்டில் திருட முயன்றவரை பிடித்து பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்தனர். பொதுமக்கள் அடித்ததில் மயக்கமடைந்த திருடன் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதி. ஓய்வு பெற்ற ஆசிரியர் வீட்டில் திருட வந்து தப்பிய மேலும் இரண்டு பேருக்கு போலீசார் வலை வீச்சு. பூவிருந்தவல்லி அருகே மின்கம்பி பதிப்பதற்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் கார் கவிழ்ந்து விபத்து. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.